Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். மேற்கு கரை குறித்து இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. காசாவை சுடுகாடாக்கிய இஸ்ரேல் சர்வதேச அரங்கில் மூக்குடைந்த நெதன்யாகு. ஐநா அவையில் புறக்கணிக்கப்பட்ட நெதன்யாகு உலக தலைவர்கள் வெளிநடப்பு. போஜ் நிறுவனத்தின் 13,000 ஊழியர்கள் பணி நீக்கம். 48 அணுகுண்டுகள் தயாரிக்க தேவையான யுரேனியத்தை வைத்திருக்கும் வடகொரியா திகிலில் தென்கொரியா. இஸ்ரேலியா அணுசக்தி தளங்கள் ஈரான் கைக்குள். சியோனிச திட்டங்கள் அவமானத்தில் முடிவடையும் IRGC எச்சரிக்கை. பிரித்தானிய பயணிகளுக்கு வெளியான முக்கிய தகவல். யாருமற்ற அரங்கில் தனியாக உரையாற்றிய நெதன்யாகு வெளியேறிய பிரதிநிதிகள். நேபாளத்தில் வாக்களிக்கும் வயது 16ஆக குறைப்பு. குளோபல் ஸ்மூத் புளோட்டிலா கிரீட்டில் இருந்து காசா நோக்கி பயணம். காசாவில் அதிகாலை முதல் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 44ஆக அதிகரிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஆக்கிரமிப்பு மேற்கு கரையை இஸ்ரேல் தன்னுடன் இணைத்துக் கொள்ள அனுமதிக்க மாட்டேன் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிப்பு மேற்கு கரையின் சில பகுதிகளையாவது இஸ்ரேல் அரசு தன்னுடன் இணைத்துக் கொள்ள வேண்டும் என இஸ்ரேல் அதிகாரிகள் அண்மை காலமாக தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், மேற்கு கரையை தன்னுடன் இஸ்ரேல் இணைத்துக் கொள்ள அனுமதிக்க மாட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு அது நடக்கப் போவதில்லை எனவும் அவர் திட்டவட்டமாக குறிப்பிட்டுள்ளார். காசாவில் போரை நிறுத்துவதற்கான ஒப்பந்தத்தை இறுதி செய்யும் நிலையில் அமெரிக்கா உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸிடமிருந்து பிணை கைதிகளை மீட்டு போரை முடிவு கொண்டு வருவோம் எனவும் அவர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நெதன்யாகுவின் உரையை அப்பட்டமான பொய்கள் என்று ஹமாஸ் கண்டித்துள்ளது. காசாவில் இனப்படுகொலை செய்வதாக இஸ்ரேல் மீது கூறப்படும் குற்றச்சாட்டு பொய், அதற்கு ஆதாரம் இல்லை என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஐநா சபையில் தெரிவித்திருந்தார். ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலிய பிரதமர் உரைக்கு பதிலளிக்கும் வகையில் வெளியிட்ட அறிக்கையில் ஹமாஸ் அமைப்பு இவ்வாறு தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உரைக்கு முன்னதாக பிரதிநிதிகள் பெருமளவில் வெளிநடப்பு செய்தது காசா போரின் விளைவாக இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்பட்டதை காட்டுகிறது என ஹமாஸ் தெரிவித்துள்ளது.
அப்பட்டமான பொய்கள் மற்றும் முரண்பாடுகள் கொண்ட ஒரு தவறான உரையை நெதன்யாகு நிகழ்த்தியுள்ளதாகவும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. பொய்கள் ஒருபோதும் உண்மையை மாற்றாது எனவும் ஹமாஸ் வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. நெதன்யாகுவின் உரையை புறக்கணிப்பது இஸ்ரேலின் தனிமைப்படுத்தலின் ஒரு வெளிப்பாடாகும். மேலும் அழிப்பு போரின் விளைவுகளும் ஆகும் என ஹமாஸ் மூத்த தலைவர் தாகர் அல் நுனு தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் அமைப்பின் பொது அவை கூட்டத்தில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உரையாற்றுவதை புறக்கணித்து பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் அவையில் இருந்து வெளிநடப்பு செய்துள்ளனர். ஐநா அமைப்பின் இன்றைய பொது அவை கூட்டத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நியூயார்க் நகரில் நடைபெறும் ஐநா அமைப்பின் பொது அவை கூட்டத்தில் காசாவில் உள்ள பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் வன்முறைகளை இனப்படுகொலை என குறிப்பிட்டும் மற்றும் பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டும் எனவும் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் தங்களது உரையில் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் அமைப்பின் பொது அவை கூட்டத்தில் உரையாற்றினார். இதன்போது அவர் தனது உரையை ஆரம்பித்தவுடன் அங்கிருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் அவையை விட்டு வெளியேறியுள்ளனர். இருப்பினும் அவையில் மீதமிருந்த சில பிரதிநிதிகளின் முன்னிலையில் பெஞ்சமின் நெதன்யாகு தனது உரையாற்றினார். ஜெர்மனியை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் முன்னணி வாகன உதிரிப்பாகங்கள் தயாரிப்பு நிறுவனமான போர்ச் அதன் கிளையிலிருந்து சுமார் 13,000 பேரை பணி நீக்கம் செய்ய தீர்மானித்துள்ளது. உலகம் முழுவதும் 4 லட்சத்துக்கும் அதிகமானோர் இந்த நிறுவனத்தில் பணிபுரிகின்றனர். உலகளாவிய வாகன சந்தையில் ஏற்பட்ட மந்தமான சூழலினால் வாகன உற்பத்தி வெகுவாக சரிந்துள்ளது. இதனை முன்னிட்டு போர்ச் நிறுவனமும் ஆட்குறைப்பு நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்துள்ள கட்டணங்களால் ஏற்பட்ட செலவு அதிகரிப்பும் இதற்கு ஒரு காரணம் என நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. 47 அணுகுண்டுகளை தயாரிக்க தேவையான 2 டன் அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வடகொரியா வைத்துள்ளதாக தென்கொரியா எச்சரித்துள்ளது. வடகொரியாவிடம் 47 அணுகுண்டுகளை தயாரிக்க தேவையான 2 டன் அளவுக்கு செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கலாம் என தென்கொரியா எச்சரித்துள்ளது. விஞ்ஞானிகள் கூட்டமைப்பு உள்ளிட்ட நிபுணர்களின் மதிப்பீடுகளின்படி வடகொரியா 90% அல்லது அதற்கும் மேற்பட்ட சுத்தமான 2000 கிலோகிராம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வைத்திருப்பதாக தென்கொரியாவின் ஒருங்கிணைப்பு விவகார அமைச்சர் சுங் டோங் யோங் தெரிவித்தார். அணுசக்தி சர்வதேச முகாமையின் கூற்றுப்படி ஒரு அணு ஆயுதத்தை தயாரிக்க 42 கிலோகிராம் யுரேனியம் தேவைப்படும். அந்த வகையில் வடகொரியாவிடம் உள்ள 2000 கிலோகிராம் யுரேனியம் மூலம் சுமார் 47 அணுகுண்டுகளை தயாரிக்க முடியும்.
தற்போது கூட வடகொரியாவின் யுரேனியம் செறிவூட்டும் ஆலைகள் 4 இடங்களில் இயங்கி வருகின்றன. ஏற்கனவே 50 அணுகுண்டுகளை வடகொரியா வைத்துள்ளதாக கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது. வடகொரியாவை தடுத்து நிறுத்த பொருளாதார தடைகள் பயனுள்ளதாக இருக்காது என்றும் கொரியா அமெரிக்கா இடையான உச்சி மாநாடு மட்டுமே ஒரே தீர்வு என்று அமைச்சர் குறிப்பிட்டார். அமெரிக்காவின் மிரட்டலுக்காக அணு ஆயுதத்தை கைவிட முடியாது என்றும் தங்கள் இருப்பை நிலைநாட்ட அது மிகவும் முக்கியம் என்றும் வடகொரியா அண்மையில் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய அணுசக்தி தளங்கள் ஈரான் வலையில். இஸ்ரேலிய அணுசக்தி தளங்கள் குறித்த முக்கியமான தரவுகளை ஈரான் வெளிப்படுத்துகின்றது. சியோனிச இஸ்ரேலிய ஆட்சியின் அணுசக்தி தளங்கள் மற்றும் விஞ்ஞானிகள் தொடர்பான மூலோபாயம் மற்றும் முக்கியமான தகவல்கள் மற்றும் ஆவணங்களை ஈரானிய உளவுத்துறை அமைச்சகம் வகைப்படுத்தியுள்ளது என்று உளவுத்துறை அமைச்சர் தெரிவித்தார். ஈரானிய உளவுத்துறை அமைச்சகம் மூலோபாய மற்றும் முக்கியமான அணுசக்தி தளங்கள் மற்றும் அறிவியல் பற்றி ஈரானிய உளவுத்துறை பெற்ற முக்கியமான தரவு மற்றும் ஆவணங்களை வெளிப்படுத்தும் ஒரு நிகழ்ச்சியை தேசிய ஈரானிய தொலைக்காட்சி புதன்கிழமை ஒளிபரப்பியது. இந்த தரவுகள் மற்றும் ஆவணங்கள் சில மாதங்களுக்கு முன்பு ஜூன் மாதத்தில் ஈரானிய உளவுத்துறையால் பெறப்பட்டது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஜூன் மாதம் ஒளிபரப்பப்பட்ட ஈரானிய தொலைக்காட்சியின் அறிக்கையின்படி மேற்கூறிய ஆவணங்களை பெறுவதற்கான நடவடிக்கை அதற்கு சிறிது நேரத்துக்கு முன்பு மேற்கொள்ளப்பட்டாலும் ஏராளமான ஆவணங்கள் மற்றும் முழு கப்பலையும் நாட்டுக்குள் பாதுகாப்பாக கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் ஆகியவை செய்திகள் வெளியிடப்படுவதை தடுக்க காரணமாக இருந்தன. அவை அனைத்தும் நோக்கம் கொண்ட பாதுகாக்கப்பட்ட இடங்களை அடைவதை உறுதி செய்யும் வரை அறிக்கையின்படி ஒரு ரகசிய நடவடிக்கையின் போது தரவு சேகரிப்பு பிரித்தெடுக்கப்பட்டது. மேலும் ஆவணங்கள், படங்கள் மற்றும் வீடியோக்கள் உட்பட ஏராளமான பொருட்கள் இதில் அடங்கும். ஜூன் மாதத்தில் வெளியான ஈரானிய தொலைக்காட்சி அறிக்கை தரவுகள் ஈரானிய அதிகாரிகளால் பாதுகாப்பாக நாட்டுக்கு மாற்றப்பட்ட பின்னர் முழுமையாக மதிப்பாய்வு செய்யப்பட்டதாக முடிவு செய்தது. இன்றிரவு முன்னதாக தேசிய ஈரானிய தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த புலனாய்வு அமைச்சர் இஸ்மாயில் காதிப் முன்னர் எதிர்பார்க்கப்பட்ட தரவுத்தள ஆவணங்களின் வெற்றிகரமான பரிமாற்றம் உளவுத்துறை மற்றும் செயல்பாட்டு நடவடிக்கைகளின் சக்தி வாய்ந்த கலவையின் ஒரு பகுதி மட்டுமே என்று குறிப்பிட்டார். அத்துடன் இஸ்ரேலிய அணுசக்தி தளங்கள் ஈரானின் கைக்குள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எதிர்ப்பை அளிக்கும் சியோனிஸ்டுகளின் கனவுகள் அவமானத்தில் மட்டுமே முடிவடையும் என்று இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை கூறுகின்றது. லெபனான் இஸ்லாமிய எதிர்ப்பு தலைவர்களும் பிரிகேடியர் ஜெனரலுமான அப்பாஸ் நில் போருஷானின் தியாகத்தின் ஆண்டு நிறைவையொட்டு ஒரு அறிக்கை வெளியிட்ட இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை எதிர்ப்பின் கொள்கைகள் மற்றும் இலட்சியங்களுக்கான அதன் உறுதிப்பாட்டையும் தியாகிகளின் ரத்தத்திற்கு அதன் விசுவாசத்தையும் மீண்டும் உறுதிப்படுத்தியது. எதிர்ப்பை பலவீனப்படுத்தவோ அல்லது அழிக்கவோ சியோனிச மற்றும் அமெரிக்க படைகளின் தொந்தரவு மிக்க கனவுகள் மற்றும் தீய சதித்திட்டங்கள் மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்துள்ளன என்றும் கடவுளின் கிருபையால் எதிரிகளுக்கு மீண்டும் அவமானத்தையும் மட்டுமே தரும் என்றும் அந்த அறிக்கை வலியுறுத்தியது. தற்போதைய சிக்கலான மற்றும் உணர்திறன் மிக்க சூழ்நிலைகளுக்கு மத்தியில் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை பிராந்தியம் முழுவதும் எதிர்ப்பு இயக்கங்களுக்கு ஆதரவளிப்பதை தொடர்ந்து முன்னுரிமைப்படுத்தி வருகிறது. மேலும் ஆக்கிரமிப்பை முற்றிலுமாக அகற்றி அல்குட்ஸை விடுவிப்பது ஒரு தெய்வீக, தேசிய மற்றும் தடுக்க முடியாத பணியாக கருதுகிறது என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 12ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் யூரோப்பிய ஒன்றிய நுழைவு வெளியேற்ற முறைமை காரணமாக பிரித்தானிய பயணிகள் சில பிரான்ஸ் அரசாங்க விதிகளை பின்பற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தொடருந்து மூலம் பிரான்சுக்கு செல்லும் பிரித்தானியர்கள் இனி தானியங்கி இயந்திரம் ஒன்றில் தங்கள் கைரேகை, புகைப்படம் போன்றவற்றை பதிவு செய்ய வேண்டும். அந்த இயந்திரம் பயணிகளிடம் போதுமான பணம் உள்ளதா, திரும்ப வருவதற்கு பயணச்சீட்டு முன்பதிவு செய்துவிட்டீர்களா, பிரான்சில் ஹோட்டல் முன்பதிவு செய்துவிட்டீர்களா, மருத்துவ காப்பீடு உள்ளதா எனும் போன்ற கேள்விகளை கேட்கும். ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கேள்விகளில் விதிகளுக்கு உட்படும் வகையிலான பதிலளிக்கவில்லை என்றால் உதாரணமாக திருப்பி அனுப்பப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தானியங்கி இயந்திரத்தில் அனைத்து கேள்விகளுக்கு பதிலளிக்கும் அதற்கு பின்னரும் ஒரு அதிகாரி கடவுச்சீட்டை பார்வையிட முடியும். பிரான்சுக்கு பயணிக்கும் பிரித்தானியர்கள் இனி தொடருந்து நிலையங்களில் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க நேரிடும். படகில் செல்லும் போதும் விமான நிலையங்களிலும் இந்த வழிமுறை பின்பற்றப்படுமா என்பது தொடர்பில் தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுக்கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் ஒவ்வொரு நாட்டின் தலைவர்களும் உரையாற்றி வருகின்ற நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உரையாற்ற அழைக்கப்பட்டுள்ளார். இதன்போது அரங்கத்தில் அமர்ந்திருந்த பிரதிநிதிகள் எழுந்து வெளியேறியதோடு பாலஸ்தீனியர்களை இனப்படுகொலை செய்வதாகவும் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் பிரதிநிதிகள் யாருமற்ற நிலையில் வெறிச்சோடிய ஐநா சபை பொதுக்கூட்டத்தில் நெதன்யாகு உரையாற்றியுள்ளார். இதன்போது அவர் உரையாற்றியதாவது: பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பது முட்டாள்தனம். பிணை கைதிகளை மீட்கும் வரையில் இஸ்ரேல் ஓயாது. மேலும் கமாஸை அழிக்கும் வரை இந்த போர் தொடரும். இங்கு யாரும் அக்டோபர் 7ஆம் தேதி ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதில்லை, ஆனால் எங்களுக்கு அது ஞாபகத்தில் இருக்கிறது என்று அவர் உரையாற்றியுள்ளார். பொதுவழியில் இஸ்ரேலை கண்டிக்கும் பல தலைவர்கள் ரகசியமாக நன்றி கூறுகின்றனர் எனவும் நெதன்யாகு பேசியுள்ளார். நேபாளத்தில் வாக்களிக்கும் வயது 18 இலிருந்து 16ஆக குறைக்கப்படுவதாக இடைக்கால பிரதமர் சுசீலா கார்கி அறிவித்துள்ளார். ஊழல் அதிகரித்து விட்டதாக ஜென்செட் இளைஞர்கள் நடத்திய கிளர்ச்சியால் KP Sharma ஒலி ஆட்சி கவிழ்ந்த நிலையில் 2026 மார்ச் மாதம் நேபாளத்தில் தேர்தல் நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கிரேக்க தீவான கிரீட்டிலிருந்து காசா பகுதியை நோக்கி பயணம் செய்வதற்கான இறுதி ஏற்பாடுகளை குளோபல் ஸ்மூத் புளோட்டிலா முடித்துள்ளது. சில மணி நேரத்தில் கப்பல்கள் சர்வதேச நீர்நிலைகளுக்கு புறப்படும். 4 நாட்களுக்குள் இஸ்ரேலிய முற்றுகையின் கீழுள்ள நீரை அடைவதற்கு முன்பு எந்த நிறுத்தங்களும் திட்டமிடப்படவில்லை. இஸ்ரேலின் பேரழிவு தரும் முற்றுகையை முறியடிக்க முயற்சிக்கும் இரண்டாவது கப்பல் குழுவை உருவாக்கிய ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி காசா யுனைட்டுக்கு 1000 மேட்லீன்ஸ் என்ற மற்றொரு கடற்படை இன்று பிற்பகல் இத்தாலியிலிருந்து புறப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காலை நேரத்தில் காசாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது 44 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாதிக்கப்பட்டவர்களில் முற்றுகையிடப்பட்ட காசா நகரில் 25 பேரும் மத்திய காசாவில் உதவி தேடி வந்த 3 பாலஸ்தீனியர்களும் இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறு காசாவின் மீது இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலைகளுக்கு பல உலக இஸ்லாமிய நாடுகள் கண்டனம் தெரிவித்து வருகின்ற நிலையிலும், ஆனால் இஸ்ரேல் தனது கொடூர படுகொலைகளை நிறுத்தாமல் தொடர்ந்து மாற்றி வருகின்றமை வருந்தத்தக்க விடயமாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.